ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மக்கள் தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களின் வாழ்க்கை பல கட்டங்களால் நிறைந்தது. தனது முன்னாள் மனைவியின் சாயலில் நட்சத்திரமாய் இருந்த ஜானகி அம்மையாரை அவர் திருமணம் செய்து கொள்ளப்பட்ட சிரமங்களையும், அந்நாளில் ஜானகி அம்மையாரின் தாய்மாமா கோவிந்தன் அவர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகளையும் நாம் கடந்த காணொளிகளில் பார்த்தோம். அத்தனை இடர்களையும் தாண்டி அவர்கள் காதல் வாழ்க்கை திருமணத்தில் முடிந்தது. அது நாள் தொட்டு தனது சினிமா வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு புரட்சித் தலைவரின் அரசியல் வாழ்க்கையிலும் திரை வாழ்க்கையிலும் இல்லத்து வாழ்விலும் அவருடைய இறுதி காலம் வரை அருந்துணையாய் இருந்தவர் ஜானகி அம்மையார். எம்ஜிஆர் அவர்கள் தன் வாழ்வின் அனுபவங்களில் பல முறை அவமானப்பட்டிருக்கிறார், பல முறை ஜெயித்திருக்கிறார். எப்பொழுதும் ஜெயிக்க முடியாத ஒரு தலைவராகவும் உயர்ந்திருக்கிறார். அவர்களது இருவரின் வாழ்க்கையில் பல சம்பவங்கள். ஒரு தோழியைப் போல தன் சிறு பிராயத்து நினைவுகளை அவர் ஜானகி அம்மாவிடம் பகிர்ந்து கொள்வது வாடிக்கை. எனது சிறு வயதில் கற்ற அனைத்து பாடங்களையும் நான் ஒருபோதும் மறக்கவில்லை. இப்போது திரைத்துறையிலும் அத்துடன் அரசியல் செயல்பாடுகளிலும் நான் என்ன செய்தாலும் வீட்டில் ஒரு தாயைப் போல இருந்து நீ வழிநடத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் மட்டுமல்லாமல் கடைசி வரை எம்ஜிஆரின் அனைத்து காரியங்களுக்கும் ஒரு கேள்வியும் கேட்காமல் அவர் பகிர்ந்து கொண்ட விஷயங்களுக்கு ஒரு ஆலோசகராகவும் ஜானகி அம்மா இருந்திருக்கிறார். அவர் வாழ்ந்து மறைந்த இறுதி காலத்தில் காதல் என்பது வேறு, வாழ்க்கை என்பது வேறு என்பதை ஜானகி அம்மா நன்றாகவே புரிந்து கொண்டதாக கூறியுள்ளார். எம்ஜிஆர் திரைத்துறையில் இருந்த காலத்தில் எல்லாம் மக்களின் முன் எப்படி இருக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்பதற்கான வரைமுறையில் தெளிவாகவே இருப்பார். அதையும் தாண்டி தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் எம்ஜிஆர் அவர்கள் எளிய மக்களின் ஆபத் பாந்தவராகவே மக்கள் செல்வனாக கருதப்பட்டதற்கு அடிப்படையாக இருந்தது ஜானகி அம்மையாரின் பாதுகாப்பும் கனிவும் தான் என்றால் அது மிகையாகாது. அதுபோலவே புரட்சித் தலைவர் அவர்களும் ஜானகி அம்மையாரின் இன்ப துன்பங்களில் ஒரு தந்தையைப் போல பங்கெடுத்து கொண்டார் என்று கூறுவர். திரைத்துறையிலும் அரசியலிலும் புகழ்பெற்ற ஒரு மனிதனின் மனைவியாக வாழ்வது எவ்வளவு சிரமம்.
புரட்சித் தலைவரின் கீர்த்திகளுக்கு தான் எவ்வளவு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை நன்கு உணர்ந்தவர்தான் ஜானகி அம்மா. தன் நினைவுகளில் இருந்து புரட்சித் தலைவருடன் வாழ்ந்த வாழ்க்கையின் பல சம்பவங்களை ஒரு நூலாகவே எழுதலாம் என்று ஜானகி அம்மா ஒரு முறை தனது நேர்காணலில் கூறியிருந்திருக்கிறார். அப்படியே எழுதியும் இருக்கிறார். ஜாதி முறை திருமணங்களை மேற்கொண்டு வரும் tamil சமூகத்தில் புரட்சித் தலைவர் மீது ஜானகி அம்மாவின் காதல் என்பது ஒருவராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு அன்பின் நட்பின் பரவசமாகவும் இருந்தது. காதலும் குடும்பமும் ஒருபுறம் இருக்க, ஒருவர் மேல் ஒருவர் கொண்டுள்ள அன்பிற்கும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வதிலும் எம்ஜிஆர் ஒரு சராசரி மனிதனாகத்தான் தன்னுடைய பெருமைமிகு வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு என்னுடன் இணைந்து என்னை பராமரித்தார் என்று ஜானகி அம்மையார் கூறுகிறார். கும்பகோணம் ஆரம்ப பள்ளியில் புரட்சித் தலைவர் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது தனது பெயர் அந்த பள்ளி பதிவேட்டில் இன்னும் இருக்கும் என்ற நினைவில் பின்னொரு நாளில் அச்சான்றிதழை தேடி அவர் அப்பள்ளிக்கு சென்றிருக்கிறார். அப்பொழுது அவர் திரைத்துறையில் மிகவும் புகழ்பெற்றிருந்த காலம். அவரது பள்ளி சான்றிதழை மகிழ்ச்சியாக எடுத்துக் கொடுத்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவருக்கு ஒரு பொன்னாடை போர்த்தி கை குலுக்குகிறார். அத்துடன் இல்லாமல் அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் உங்கள் பெயரை இந்த பள்ளிக்கு வைக்கிறோம் என்றபோது எம்ஜிஆர் மறுத்துவிட்டார். நாட்டிற்கு உழைத்த நல்லவர்களின் பெயர்களை வையுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் வந்துவிட்டார் என்று ஜானகி அம்மா எழுதியிருக்கிறார். சாதனையாளர்கள் பிறக்கிறார்கள். இதை சொல்லும்போது ஜானகி அம்மையார் எம்ஜிஆருக்கு அவரை பற்றிய ஆழ்ந்த புரிதல் உண்டு. வெற்று விளம்பரங்களை ஒருபோதும் ஏற்க மாட்டார். காந்தி, அண்ணா, பெரியார் போன்ற தலைவர்களை மிகவும் மதித்து போற்றக்கூடியவர் என்று எனக்கு மட்டுமே தெரிந்த எம்ஜிஆர் என்ற நூலில் எழுதியுள்ளார். குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களுக்கு முன்பாக திரைத்துறையில் கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருந்த சிலரின் மேல் ஜானகி அம்மாவிற்கு நல்ல மதிப்பு இருந்தது. அப்படியான ஒருவர்தான் அக்காலத்தில் புகழ்பெற்றிருந்த கதாநாயகன் m.k.radha அவர்கள். Dakshayagnam என்ற படத்தில் m.k.radha அவர்கள் நடிப்பதாக இருந்த வேளையில் அப்படத்திற்கு இயக்குநராக இருந்தவர் பிரபலமான ராஜா சந்திரசேகர். அவரிடம் m.k.radha இப்படத்தில் தான் கதாநாயகனாக நடிப்பதை விட எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள் நடித்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று புரட்சித் தலைவரின் நடிப்பை அதிகமாக உயர்த்தி சொல்லி மனமாற சிபாரிசு செய்திருக்கிறார். அதை கேள்விப்பட்ட புரட்சித் தலைவர் தான் எப்போதும் அண்ணன் என்று அழைக்கும் m.k.radha அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவரை நேரில் சந்தித்துள்ளார். அச்சமயம் m.k.radha, இதை நான் கட்டாயம் இயக்குனரிடம் சொல்லத்தான் வேண்டும், என்னால் உங்களுக்கு வருகிற வாய்ப்புகள் நழுவி போய்விடக் கூடாது என்று m.k.radha அவர்கள் எம்ஜிஆரின் தோள் தட்டி சொன்னபோது எம்ஜிஆர் மனம் நெகிழ்ந்து போனாராம். இந்த சம்பவத்தை ஜானகி அம்மாள் சொல்லிவிட்டு ஒரு கணம் பேச்சை நிறுத்தி, அது ஒரு பெருந்தன்மையான கலையின் காலம் என்று ஒரு நேர்காணலில் நினைவு கூர்ந்திருக்கிறார். அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் நடித்த மாய மச்சீந்திராவை தொடர்ந்து பல படங்கள் வந்து கொண்டிருந்தன. அச்சமயத்தில்தான் NadodiMannan வெளிவந்து மிக சிறப்பாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று ஓடிக்கொண்டிருந்தது. இந்த படம் ஓடினால் நான் மன்னன், இல்லை என்றால் நாடோடி என்று புரட்சித் தலைவர் அதற்கான கஷ்டங்களை மறந்து அப்படத்தை பற்றி குறிப்பிடுவார் என்று ஜானகி அம்மா கூறியிருக்கிறார். அப்படத்தின் சண்டை காட்சிகளின் போது ஸ்டண்ட் நடிகர் குண்டுமணி அவர்கள் எம்ஜிஆரின் கால் மீது பலமாக தவறி விழுந்துவிட புரட்சித் தலைவரின் கால் உடைந்து விட்டது. என்ன நடந்தது என்று எல்லோரும் பரபரப்பாகி பதட்டத்துடன் கேட்க ஆரம்பிக்க எம்ஜிஆர் அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நாற்காலி கொண்டு வர சொல்லி அனைவரையும் அமர செய்திருக்கிறார். படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு அங்கே இருந்த கட்டிலில் 2 தலையணைகளை பக்கவாட்டில் வைத்து அதற்கு இடையே அமர்ந்து பேசி எல்லோரையும் சமாதானம் செய்துள்ளார் எம்ஜிஆர். கால் எப்படி குணமாகும் அல்லது நீங்கள் எப்போது சரியாகி படப்பிடிப்பை துவங்குவது என்று எல்லோரும் கேட்டபோது, உங்களது ஜானகி அண்ணியார் என்னுடன் இருக்கும்போது அனைத்தும் சரியாகிவிடும் என்று சிரித்துக்கொண்டே சொன்னாராம். இப்படியாக எம்ஜிஆரின் இன்ப துன்பங்கள் அனைத்திலும் ஜானகி அம்மாள் உடனிருந்து அவரை பிள்ளை போல் பராமரித்துக் கொண்டார் என்பதை நாம் அறிகிறோம். மற்றும் பல சுவாரஸ்யமான சம்பவங்களை இனிவரும் காணொளிகளில் காண்போம். நன்றி, வணக்கம்.